துர்கை அம்மனின் ஒன்பது ரூபங்களை பத்தி விநாயகருக்கும் முருகருக்கும் தெரியப்படுத்தின சிவன். அது நவராத்திரி பண்டிகை அப்படிங்கறதுனால அன்னை பார்வதி துர்கை அம்மனுடைய உருவத்துக்கு மாறி பூலோகத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. கைலாயத்துல அன்னை பார்வதி இல்லைங்கிறதுனால முருகர் விநாயகர் ரெண்டு பேருமே ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மகாசிவன் கைலாயத்துல உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
அம்மா காலையிலேயே தயாராகி தசரா பண்டிகைக்காக பூலோகம் போயிட்டாங்க. அம்மா இல்லாம கைலாயமே நல்லாவே இல்லை. ஆமாண்ணே, நீங்க சொல்றது உண்மைதான். அம்மா இல்லாம நல்லாவே இல்லை. ஆனா இது நவராத்திரி நாட்கள் இல்லையா? இந்த 9 நாட்களும் பூலோகத்துக்கு போய் பூஜைகளை ஏத்துக்கிட்டு அம்மா சந்தோஷமா திரும்பி வருவாங்க. நாம அது வரைக்கும் காத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
அப்படி.